எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி ரிஷபம், லக்னம் எதுவானாலும் 2024 முதல் 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கிரகங்கள் தரக்கூடிய இனிமைகளையும் அதனால் எப்படி பொற்காலமாக உங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ளலாம் என்பதை பற்றிய பதிவு இது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த 3 மாதங்களிலும் சனி பகவான் உங்களுக்கு பொற்காலத்தை தருவார். 2023 நிலையில் எப்படி சனி பகவானை வேண்டி சனி பகவானுக்கு பிரீதியாக, அதாவது பிடித்தபடி நேர்மையான குணங்களோடு இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இருந்தது. அதே அமைப்பு தான் இப்போது தொடர்கிறது. இப்போது பரிபூரணமாக தொடர்கிறது. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், எதை நீங்கள் செய்தாலும் நல்லது செய்வதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நல்லதை உள்ளன்போடு செய்ய வேண்டும். உள்ளொன்று நினைத்து புறமொன்று செய்யக்கூடிய நிலை இருந்தால் சனி பகவான் பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடியவனே பாதகத்தையும் தருவான். ஏனென்றால் பாக்யாதிபதியும் சனி பகவான் தான், பாதகாதிபதியும் அவன்தான். ஆகையினாலே இப்போது ஏதேனும் ஒன்று செய்து நமக்காக சாதகமாக நிலைமைகளை வளைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தால் ரிஷபராசி என்பர்களே, மாடு போன்று நீங்கள் உழைக்கக்கூடிய, மற்றவர்களுக்காக, குறிப்பாக குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய அந்த பண்பை வெளிப்படுத்தி பாச பிணைப்பை ஏற்படுத்தலாம் என்று நினைப்பீர்கள். ஆனால் அது உண்மையாகவே இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு நிம்மதி நிலையை சனி பகவானே அருள்வார். இப்போது சனி பகவான் மூல திரிகோணம் ஏறி இருக்கிறார். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாகவே இருக்கிறார். 10ஆம் இடத்திலே சதயச்சனியாக இந்த 3 மாத காலம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் சதயச்சனியாக இருப்பார். சதயம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய, அதுவும் மிக அதிகப்படியான லாபத்தை, யாரும் எதிர்பார்க்க முடியாத லாபத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே இருக்கிறார். ஆகினாலே நீங்கள் நினைத்ததை விட உங்களுடைய தந்தை 1 ரூபாய் தருவார் என்று நினைத்தால் 100 ரூபாய் தரக்கூடிய அமைப்பு, எப்படியாவது நீங்கள் பெற்றுக் கொள்வதற்கான முயற்சிகள் கூட கைகூடக்கூடிய அமைப்பு. இங்கு சில நிலைகளிலே நான் முதலிலே சொன்னது போல் நல்லதை நினைத்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை தருவார். காரணம், பஞ்ச மகா புருஷ யோகங்களிலே சச யோகம் என்ற அந்த யோகத்திலே 10ஆம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். திரிகோணம் பெறக்கூடியவர், கேந்திரம் பெறக்கூடியவர். கேந்திரத்திலே சதயச்சனியாக இருக்கும்போது அவர் அந்த ஆதிபத்திய தோஷங்களை தராமல் இருக்க வேண்டும் என்றால் பெரும்பாலும் தர வாய்ப்பில்லை, அப்படி ஒரு கணக்கும் வராது. இருந்தாலும் கூட தொடர்ந்து நல்லது செய்கிறேன் என்ற போர்வையிலே நீங்கள் மட்டும் இருக்கக்கூடாது. நல்லதை உள்ளன்போடு நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு அரசு பணியிலே இருக்கிறீர்கள் என்றால் உண்மையிலேயே அந்த வேலையை முடித்து நல்ல பெயர் வாங்குவதை விட மற்றவர்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து செய்யுங்கள், வெற்றி வரும். மாணவ பருவத்திலே இருக்கிறீர்கள், ஒரு பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலோ படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உண்மையாகவே ஒரு விஷயத்தை புரிந்து படிக்க வேண்டும் என்று ஆழ்ந்த சிந்தனையோடு படிக்க வேண்டும், ஆழ்ந்து கருத்தூன்றி படிக்க வேண்டும். அப்படி என்றால் வெற்றி கிடைக்கும். இந்த நேரத்திலே மாணவ பருவத்திலே இருக்கக்கூடியவர்கள் கல்லூரியானாலும் சரி, பள்ளி படிப்பானாலும் சரி, உங்களுடைய நிலைகளை ரசனைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வது, அவ்வப்போது ஏதேனும் ஒரு விஷயத்தை செல்போனிலே பார்த்து மயங்கி வீழ்ந்து கிடப்பது என்றிருந்தால் நிச்சயமாக கல்வியிலே இடர்பாடுகள் வரும். காதல் என்ற விஷயத்திலே எப்படிப்பட்ட காதலாக இருந்தாலும் இந்த 3 மாதங்களிலே சற்று கவனத்தோடு நீங்கள் இல்லை என்றால் அந்த காதலினால் அவப்பெயரும் சிக்கலும் வரக்கூடிய அமைப்பை தருகிறது. சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தர வேண்டும் என்றால் அந்த நன்மை உங்களுடைய சுகங்களுக்கு அற்புதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த 3 மாதங்களும் நீங்கள் தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபடாமல் இருங்கள். காரணம், 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் 2023 டிசம்பர் முடியும் போது அந்த முடிவு, அந்த 2023 முடிவிலே வக்கரகதி பயணத்தை நிறுத்தி நேர்கதியிலே இந்த 3 மாதங்களும் 12ஆம் இடத்திலே இருப்பார். விரய குருவாக இருக்கும்போது 12ஆம் இடத்திலே, அதிலும் பரணி குருவாக இருக்கும்போது சில ஆசைகளை எல்லாம் தூண்டி விடுவார். மாணவர்களாக இருந்தால் பள்ளி படிப்பை விட்டுவிட்டு வேற ஏதேனும் ஒன்று, மாணவர்களாக சேர்ந்து ஏதேனும் வெளியே சென்று உலவி வரலாமா, மால் போன்ற இடங்களுக்கு சென்று செலவு செய்து வரலாமா என்று இப்படியெல்லாம் தோன்றும். இல்லை என்றால் வாகனங்களை உரிமம் இல்லாமலேயே, லைசன்ஸ் இல்லாமலேயே ஓட்டி பழகலாமா என்று எதையுமே துணிந்து ரசித்து ருசித்து பார்க்கக்கூடிய ஒரு யோசனை தோன்றும். அப்படிப்பட்ட யோசனை தோன்றினால் உங்களுக்கு பரணி குரு வேலை செய்கிறார், தரணி தொல்லையை தந்து விடுவார். ஆகையினால் அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து அகன்று தந்தை சொல் பேச்சை கேட்பவராக, குருவினுடைய பேச்சு, ஆசிரியர் பேச்சு கேட்பவராக, கணவன் மனைவி உறவிலே எதிர்பாலினத்தவர் சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை ஏற்பவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆகையினாலே மாணவர்கள் கல்வியை தவிர சிற்றின்ப லீலைகளிலே ஈடுபடுவது, அது ஏதேனும் ஒன்றை வாங்கி சுவைக்கலாம் என்று இருக்கும். இது சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கிறது என்று ஒருவன் தவறாக வழிநடத்தக்கூடிய அமைப்பு கூட வரும். இவற்றிலிருந்து விலகி நிற்கக்கூடிய அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அரசனை போன்ற செல்வாக்கு உங்களுக்கு வருவதற்கு சசயோகம் அமைத்த இந்த சனி பகவான் தருவார்.
அதே சனி பகவான் உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய நிலை நீங்கள் தவறு செய்தால். ஆகையினாலே இதை ஒரு எச்சரிக்கை பதிவாகவே வைத்துக் கொள்ளுங்கள். எந்த விதமான தவறான சூழ்நிலைகளிலும் சென்று சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பை தரும். அது மட்டுமல்ல, அஷ்டம நிலையில குருவினுடைய வீடு, குரு பார்வை பெறக்கூடிய அஷ்டம நிலை, உங்களுடைய ஏதேனும் நோய்கள், நாள்பட்ட நோய்கள் இருக்கிறது என்றால் அதற்கு தீர்வு காண்பதற்கு இது அருமையான நேரமாக இருக்கும். குறிப்பாக ஜனவரி துவங்கும் போது ஜனவரி மாதத்திலே சூரியன் செவ்வாயோடு இணைந்து, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயோடு இணைந்து குருவினுடைய பார்வை பெற்று அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது இப்போது புத்துணர்வுக்கான வழிவகைகள் எல்லாம் ஏற்படும். ஏதேனும் ஒரு உயில் உங்களுடைய தந்தை வழியிலோ தாய் வழியிலோ ஏதேனும் ஒரு உயில் மூலமாக உங்களுக்கு பிற்காலத்திலே வாரிசு முறை சொத்துக்கள் உங்களுக்கு உரிமையாவதற்கான வாய்ப்பு இருந்தால் அதை பற்றி கொள்வதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் தரும். வருட துவக்கத்திலேயே அப்படி ஒரு அமைப்பு. தை மாதம் பிறக்கும் போது அற்புதமான பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே சூரியன் வந்தாலும் கூட அவர் சனி பகவானுடைய நிலையிலே தான் இருப்பார். ஆகையினாலே உங்களுடைய ஆசைகள் பேராசைகளாக இருந்தால் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குமா என்றால் நிறைவேறும். அந்த பேராசைக்குள் பொதுநலமும் சுயநலம் சிறிது பொதுநலம் அதிகம் என்று இருந்தால் அது வெற்றி பெறும். இல்லை என்றால் அதிலே சில சிக்கல்கள் வருவதற்கான அமைப்பு இருக்கும். இந்த நேரத்திலே ஏதேனும் வீடு, மனை, மாடு, வாகனம் எல்லாம் வாங்க நினைத்தாலும் கூட அதை அற்புதமாக கட்டமைத்து தரக்கூடிய 2024 துவக்கமே அதனால்தான் பொற்காலமாக துவங்குகிறது என்று உங்களுக்கு இந்த பதிவிலே தந்திருக்கின்றேன். திருமணம் போன்ற விஷயங்களிலே லாபம் இல்லாமல் இருக்கிறது என்றால், இப்போது லாபம் என்றால் என்ன, நல்ல வாழ்க்கை அமையாமல் இருக்கிறது என்றால் இப்போது அதிலே ஒரு ஆற்றல் பிறக்கும், ஒரு இம்பல்ஸ், அதாவது எப்படியாவது ஒரு விஷயத்தை சாதித்து காட்ட வேண்டும் என்று இருக்கும். இந்த சாதித்து காட்ட வேண்டும் என்ற விஷயம் திருமண உறவுக்குள் அமைந்திருக்கக்கூடிய காதலிலே ஒன்றும் அது திருமணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அதை நிச்சயமாக அதை பொறுமையாக பேசி தீர்த்து கொள்ளலாம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத நிலை வேண்டும் என்று முதலிலேயே உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இந்த காலகட்டத்திலே அஷ்டமஸ்தானத்திலே ஜனவரி துவங்கும் போது ஆழ்ந்த பற்றுதல் எதிர்பாலினத்தவர் மீது ஏற்படும். ஆணானாலும் பெண்ணானாலும் இந்த காதல் வெற்றி பெற வேண்டும், இந்த வாழ்க்கையிலே நாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று திருமண பந்தத்திற்குள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, காதல் வாழ்க்கை என்று காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் இரண்டாம் திருமணத்தை நோக்கி காத்திருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு ஆழ்ந்த ஒரு உறவிற்கான பந்தம் என்பது ஒன்று மனதிலே தோன்றும். அதை கடந்து வந்து நீங்கள் எப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து சிந்தனையை செயல்படுத்தும் போது வெற்றி தரக்கூடிய வருடமாக இந்த புத்தாண்டு துவங்குகிறது. ஆகையினால் இந்த வருடம் முழுக்க அற்புதமாக இருக்க வேண்டும் என்றால் துவக்கத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன?
நிச்சயமாக குரு வழிபாடு, குரு பகவானுக்கான வழிபாடு சிவாலயங்கள் அருகிலே இருந்தால் சென்று வழிபாடு செய்வது பொதுவாகவே எல்லா இறைவனையும் சிவன் உங்களுக்கு அற்புதமாய் அமைத்து தந்து விடுவார். வெள்ளிக்கிழமைகளிலே 6 நெய் தீபம் ஏற்றி தவறாமல் வழிபாடு செய்வது சிறப்பை தரும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன். ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாகவே இருக்கிறார். ஆகையினால் உங்களுடைய இச்சைகள், அனுபவங்கள் இவைத்தான் உங்களுக்கு கடனாக, நோயாக, எதிரியாக இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுக்கு கடனாக, எதிரியாக, நோயாக மாறிவிடும். ஆகையினாலே எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை யார், அந்த வாழ்க்கை துணை சிறப்பாக இருப்பவர் யார் என்று அறிந்து ஒரு முறை முடிவு செய்த அந்த வாழ்க்கை துணையிலிருந்து மாறாமல் இருக்கும்போது தொடர் வெற்றிகளுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக அந்த தைரியம் என்பது இருக்கும், நல்ல வழி நடத்துதல் என்பது இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையக்கூடியது பொதுவாகவே 7ஆம் இடத்தை பொறுத்து அமையும். ஆகையினால் உங்களுடைய ராசியில ஒருவேளை 7ஆம் இடத்திலே சனி பகவான் கேதுவோடு இணைந்து அமர்ந்திருப்பதோ இது போன்ற நிலை, அதாவது சனி கேது என்ற நிலை இருந்தால் சற்று கூடுதலாக உங்களுடைய சுயஜாதகத்தை பரிசீலனை செய்து என்ன செய்யலாம் என்பதை அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த புரிதல் என்பது வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து தவிர்த்து வருவது எப்படி என்று தெரியும். 5ஆம் இடத்திலே கேது, 5ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் நன்மையை செய்வாரா என்றால் 5ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்திலே சுயநல போக்கை தந்து விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த சுயநல போக்கின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அல்லது மதிப்பை குறைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கிரகநிலைகள் தருகிறது. அதிலிருந்து விலகி சுயநலம் என்பது வாழ்க்கைக்கு தேவைதான், ஆனால் அது ஒரு எல்லை மீறும் போது எவ்வளவுதான் பாசாங்கு நடிப்பு என்று இருந்தாலும் கூட அதை கண்டுபிடித்து விடக்கூடிய சூழ்நிலை, மூன்றாம் நபர் எளிதாக கண்டுபிடித்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு கண்டுபிடிக்காதது போல் உங்களிடம் வேலையை வாங்கி விடுவார்கள். அதனால் வேலை செய்து பின்னர் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையிலே நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். இந்த காரணங்களால் தான் ரிஷப ராசிக்கு சின்னமாகவே எது இருக்கிறது? காளை இருக்கிறது. பொடி சுமக்கக்கூடிய காளையை தீனி போடுகிறார்கள் என்றால் என்ன? தீனிக்காக நமக்கு தீனி கிடைக்கும் என்று அது வேலை செய்வது, அல்லது அதை மிரட்டியோ அதை தட்டி கொடுத்தோ தடவி கொடுத்தோ வேலை வாங்கி விடுவது என்று இருக்கும். ஆகையினாலே கவனத்தோடு இருங்கள். ரிஷப ராசியிலே பிறந்திருக்கக்கூடிய பெண்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தால் நினைத்தபடி உங்களுக்கு ஆடை ஆபரணம் பொன் பொருள் சேர்க்கை என்பது ஏற்படும். இந்த ரிஷப ராசி மண்டலம் என்பது என்னவென்றால் கார்த்திகை நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரத்திலே 1 முதல் 4 பாதங்கள், மிருகசீரிடத்திலே 1, 2 பாதங்கள். ஆகையினால இந்த ரிஷப ராசி மனைக்குள்ள பளிச்சென்ற கார்த்திகை, தாயன்பு அல்லது உள்ளம், தாய் உள்ளம் கொண்டிருக்கக்கூடிய ரோஹிணி, வீரத்தை வெளிப்படுத்தும் மிருகசீரிடம், இவையெல்லாம் கலந்திருக்கும். இதில் அதிகப்படியாக இருக்கக்கூடியது 4 பாதங்கள் கொண்ட ரோஹிணி நட்சத்திரம். அந்த ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிறது அல்லவா, அந்த மனப்பான்மை சந்திரனுடைய குணம் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆகினாலே அந்த குணம் மேலோங்கி இருக்கும் போது அந்த தாய்மை உள்ளத்திலே, தாய்மை உள்ளன்போடு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளின் மூலமாக வெற்றி தானாக வரும். அதை விட்டுவிட்டு கார்த்திகையின் குணங்களாக அடக்கி ஆளக்கூடிய அந்த தன்மையை அதிகமாக ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் அதிலே நீங்கள் அடக்கி ஆளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடக்கூடியதுதான் ரிஷபராசியினுடைய அம்சமாக அமைந்துவிடும். மிருகசீரிடத்தில் 1 மற்றும் 2 பாதங்கள் இருக்கிறது. ஆகையினாலே செவ்வாயினுடைய சிறப்பு ஓரளவிற்கு இருக்க வேண்டும். ஆக தைரியசாலிகளாக இருப்பீர்கள். எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய வல்லமை என்பது உங்களுக்குள் தானாகவே அமையும். ஆகையினால் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கொண்டு நாம் தான் முடிக்க வேண்டும் என்று நினைத்து உங்களுடைய சந்தோஷ தருணங்களை வீண் செலவு செய்யாதீர்கள். இந்த 3 மாதம் அற்புதமாக இருக்கக்கூடியது சச யோகம். குரு பகவான் அருமையாக 12ல இருந்தாலும் கூட 8ஆம் இடத்தை பார்வை செய்வது என்பது சிறப்பை தரும். அது மட்டுமல்ல, இந்த பார்வை என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே தொழில் ரீதியாக வேலையிலே இருக்கக்கூடிய வேலையிலே ஒரு வெற்றியை தரக்கூடியதாக, இப்படி படிப்படியாக உங்களை உயர்த்தக்கூடிய அமைப்புகளை தருகிறது. ஆகையினாலே அதிலே கவனமாக இருங்கள். இக்காலகட்டத்திலே திடீர் பண வரவு இருக்குமா? நிச்சயம் திடீர் பண வரவு அதிர்ஷ்டம் இருக்கும். காரணம், 11ஆம் இடத்து ராகு. 11ஆம் இடத்து ராகுத்தான் அந்த 5லே இருக்கக்கூடிய கேது வரக்கூடிய கெடுபலன்களை எல்லாம் தடுத்து நிறுத்துவார். கேது பலன்களை தடுத்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் வழிபாடு என்பது சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். வீடு கட்டி முடித்து குடிபோவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பெரிய பதவிகள், அதாவது ஒரு பதவியில இருக்கிறீர்கள், மேல் பதவிக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து நெடுநாட்களாக காத்திருக்கிறீர்கள் என்றால் இப்போது சிறிய முயற்சி செய்தாலே அதிரடியாக அந்த பயன் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, சூரியன் தரக்கூடிய அற்புத யோகம் மார்ச் மாதத்திலே 2024 மார்ச்சில் அற்புதமாக உங்களுக்கு எதை நினைத்தாலும் லாபமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் நிச்சயமாக நீண்ட நெடிய நாட்கள் எது உங்களுக்கு நன்றாக அமைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதிலே முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் திடீர் செல்வாக்கு, பணப்புழக்கம் உயரும். பெண்களுக்கு தங்க ஆபரணங்கள் சேரும்.
இல்லத்தரசிகளாக இருக்கிறீர்கள் என்றால் இதுவரை வேலை செய்து சோர்ந்திருக்கக்கூடிய நிலை, எது செய்தாலும் அதிலே ஒரு நல்ல பெயர் இல்லை என்ற வருத்தம், இந்த வருத்தமெல்லாம் போக்கக்கூடிய அமைப்பு இந்த 3 மாத கிரக நிலைகள் நிச்சயமாக தருகிறது. புத்தாண்டு, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று நிச்சயமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை கண்டு உங்களுடைய இல்லத்தாரும் உங்களை புகழக்கூடிய, வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்களுக்கு பாராட்டுக்கள் குவியக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு அருமையாக அமைகிறது. இதனால் ஏதேனும் ஒரு பதவி உயர்வு, சம்பளம் கையிலே கூட பெறக்கூடிய அமைப்பு என்றால் நிச்சயமாக அதிலே தங்கம் கைவர பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். இதற்கு முன்பு, அதாவது 2023 காலகட்டத்திலே கூட தங்க நகைக்கான வாய்ப்புகளை அதிகமாக பெற்றவர்கள் என்று நிச்சயமாக ரிஷபராசி பெண்களை நாம் சொல்லலாம். அதே போன்ற நிலை இப்போதும் உங்களுக்கு தங்கம் கைவர பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஒரு தொழிலிலே இருக்கிறீர்கள், வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் அதிலே லாபம் குறைந்திருக்கிறது என்று உங்களுக்கு அதிலே ஆர்வம் குறைந்திருக்கக்கூடிய அமைப்பு என்று இருந்திருக்கும். அதிலிருந்து இப்போது ஒரு நல்ல நிலைக்கு ஏதேனும் ஒரு வியாபாரம், ஒரு கடை வைத்திருக்கிறீர்கள், ஒரு தொழில் நிறுவனம் வைத்திருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுக்கு நினைத்ததை விட சற்று கூடுதல் அமைப்பு என்பது ஏற்படும். அந்த கூடுதல் அமைப்பு என்பது அனுகூலமாக இருந்து தன லாபத்தை தந்து முகத்திலே சந்தோஷத்தை தரும். இது உங்களுடைய கையிருப்பை தொடர்ந்து உயர்த்த வேண்டிய காலம். வரக்கூடிய 5 ஆண்டு காலமும் தொடர்ந்து கையிருப்பை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது நான் சொல்லக்கூடிய நுணுக்கங்களை நீங்கள் பின்பற்றி வரும்போது இன்னும் 5 ஆண்டு காலம் கழித்து வரக்கூடிய ஏழரை சனியிலே நீங்கள் கஷ்டப்படாமல் இஷ்டப்படி இப்போது இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலிலிருந்து ஒரு படி முன்னேற்றமாக மாற்றிக்கொள்ளலாம். அதற்குத்தான் ஜோதிடம். ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். உங்களுடைய வழியிலே இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், தடைகள், தாமதப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எவை என்று உங்களுக்கு சொல்ல வேண்டும். இப்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பை தருகிறது. ஆகையினாலே இந்த காலகட்டத்திலே சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை என்றால் எப்படி என்று சொல்லலாம் என்றால், அவர் ஒரு குடத்தில் இட்ட விளக்காய் இருந்த உங்களை இப்போது மிகப்பெரிய ஒரு கோபுரத்தில் ஒளிரக்கூடிய ஒரு விளக்காய் வைப்பார். அந்த வெளிச்சத்தில் நீங்கள் மட்டுமல்ல, சுற்றி இருக்கக்கூடியவர் கூட சிறப்பு பெற முடியும். இப்படிப்பட்ட அற்புதங்களை தரக்கூடிய கிரகநிலைகளை இந்த காலகட்டம் தருகிறது. ஆகையினால் கையிருப்பை நிச்சயமாக உயர்த்துவது என்பது மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு வருங்கால நிலைகளிலே செய்யும். சற்று கவனமாக இருக்க வேண்டியது என்றால் உங்களுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். கேது 5ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு குடும்பத்தின் மீது, நட்பு வட்டாரத்தின் மீது, உடன் வேலை செய்பவர்கள் மீது, கூட பிறந்தவர்கள் மீது அதிகப்படியான அன்பு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை வெளிக்காட்டுவது இயல்பாகவே அமைத்து தரும். ஆனால் உள்ளன்பு என்று இருக்காது. எமோஷன்லெஸ்ஸாக உங்களை இந்த கிரகநிலை மாற்றி வைக்கும். இது பிற்காலத்திலே ஒரு எதிர்நிலைக்கு பலர் உங்களோடு வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே அப்படி அல்லாமல் உள்ளன்போடு, உண்மையான உள்ளன்போடு இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அந்த உள்ளன்பு வர வேண்டும் என்றால் விநாயகர் வழிபாடு, முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். தன லாபத்திற்கு வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே 6 நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பை தரும் என்று சொல்லிவிட்டேன். இப்போது நீங்கள் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே நம்மையும் பலர் நாடுகிறார்கள் என்ற அந்த பெருமை தோன்றும். இது எப்போது தோன்றும், எப்போது முதல் இருக்கும் என்றால் அக்டோபர் 31 2023 எப்போது கேது 5லே குடிகொண்டாரோ அப்போதே கர்வம் குடிகொள்ளும், அதை அகற்றுங்கள். அப்போதே பொறாமை குடிகொள்ளும், அதை அகற்றுங்கள். டிமிட் என்று சொல்வார்கள் அல்லவா, டிமிட் அண்ட் இம்பேஷண்ட் என்று கூட சொல்லலாம். அதாவது பொறுமையற்ற நிலையும் ஒரு மிடுக்கை காட்டக்கூடிய நிலையையும் தரும். அது தேவை என்றால் காட்டலாம். பொறுமை இல்லை, படபடப்பு, பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். ஆகையினாலே எதுவும் சிதறாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த படபடப்பை விடுங்கள், உள்ளன்போடு உயர்ந்து காட்டுங்கள். ஏனென்றால் சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் எப்போதுமே உங்களுக்கு சனி பகவான் இருக்கக்கூடிய நல்ல நிலைகளிலிருந்து அற்புதத்தை செய்யக்கூடிய காலம். இந்த காலத்தை விட்டீர்கள் என்றால் மேலும் ஒரு 30 ஆண்டு காலம் கழித்துத்தான் மீண்டும் சனி பகவான் மூல திரிகோணம் ஏறி சதயச்சனியாக வருவார். அப்போது ராகு நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போவதில்லை. இப்போது ராகுவும் சனியை போன்று செயல்படக்கூடிய ராகுவும் அனுகூல பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே இருக்கிறார். எனது அன்பு நேயர்களே, இன்னும் உங்களுக்காய் அற்புதமான கணிப்புகளோடு தொடர் பதிவுகளை நான் வைத்திருக்கிறேன். அதை பதிந்து தர காத்திருக்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசியிலே இருப்பின் அவருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். நிச்சயமாக கை இருப்பை, சேவிங்ஸை நல்லபடியாக உயர்த்த கற்றுக்கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு வசதி வாய்ப்பு ஏற்பட்டால் நிலம் வாங்கி வைப்பது, தங்கம் வாங்கி வைப்பது என்ற நிலையை இப்போதே துவங்குங்கள். 5 ஆண்டு காலம் கழித்து வரக்கூடிய நிலைக்கு இன்றே உங்களுக்காய் முன்கூட்டியே சொல்கின்றேன். பின்னர் வரக்கூடிய விஷயங்களுக்கு நற்செய்தியாக நான் அமைகின்றேன். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.